கோவை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து SDPI கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் பெருகி வரும் தெருநாய்களை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்க கோரியும் 86, 84, 82வது வார்டுகளில் தெருநாய்கள் அதிகரிக்க காரணமாக இருக்கும் நாய் கருத்தடை மையத்தை இடமாற்றம் செய்ய வலியுறுத்தி கோவை புல்லக்காடு பகுதியில் உள்ள நாய் கருத்தடை மையம் முன்பு 100க்கும் மேற்பட்ட SDPI கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து போராட்டம் நடத்தினர். மேலும் நாளுக்கு நாள் தெருநாய்கள் தொல்லை அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் இந்த பகுதியில் நிம்மதியாக வசிக்கவில்லை என்றும் குழந்தைகள் மற்றும் பெரியோர்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக தெருநாய்கள் மனிதர்கள் மட்டும் இல்லாமல் கால்நடைகளையும் தாக்கி வருவதனால் 82, 84, 86வது வார்டு பொதுமக்கள் மிகுந்த சிரமத்தில் இருப்பதாக தெரிவித்தனர். கோவை மாநகராட்சி நிர்வாகம் புல்லுக்காட்டு பகுதியில் அமைந்திருக்கும் நாய் கருத்தடை மையத்தை உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் தெருக்களில் சுற்றித் திரியும் நாய்களை பிடித்து மாநகராட்சி ஆணையரிடம் நேரடியாக ஒப்படைக்கப் போவதாக தெரிவித்தனர்.
தெருநாய் தொல்லையை ஒழிக்க, மக்கள் வாழ்வை பாதுகாக்க, வெல்லட்டும், SDPI வெல்லட்டும், பாதுகாக்க, SDPI கட்சி நடத்தும் மக்கள் திரள் போராட்டம்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட 82, 84, 86வது வார்டுகளில் தெருநாய்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகின்றது. இந்த தெருநாய் கடிக்கு இந்த பகுதியிலுள்ள மக்கள் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். சமீப காலமாக தெருநாய் கடித்தால் ரேபிஸ் தொற்று வரை பரவி உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை உருவாகக்கூடிய இந்த காலகட்டம் தெருநாய்கள் எண்ணிக்கையை பார்த்து மக்கள் தெருவில் நடக்கவே அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது. பொதுவாக 82, 84, 86வது வார்டுகளில் தெருநாய்கள் அதிகரிக்க காரணமாக இருப்பது இங்கு அமைக்கப்பட்டுள்ள நாய் கருத்தடை மையம்தான். ஊரில் மாநகர் முழுவதும் நாய்கள் பிடிக்கப்பட்டு கருத்தடை செய்கின்றோம் என்ற பெயரிலே இந்த கருத்தடை மையத்துக்கு கொண்டு வந்து அந்த நாய்களை இங்கேயே திறந்துவிட்டு செல்கிறார்கள்.
ஊரில் எங்கிருந்து நாய் பிடிக்கிறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸோ, எத்தனை நாய்க்கு இங்கே கருத்தடை பண்ணுறோங்கிற டீட்டெயில்ஸோ, அல்லது பிடிக்கப்பட்ட நாயை திருப்பி அதே இடத்துல கொண்டு போய் விடுறோங்கிற எந்த டீட்டெயிலுமே மாநகராட்சியில் முறையாக பராமரிக்கப்படுறதோ தெரிவிக்கப்படுறதோ இல்லை. ஆகையினால் கருத்தடை மையங்கிற பேரில் வெளியிருந்து கொண்டு வரக்கூடிய நாய்களையெல்லாம் இங்கே விட்டுட்டு போகிறதுனால தான் இந்த பகுதியில் நாய்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகுது. இது தொடர்பாக பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே SDPI கட்சி பல்வேறு போராட்டங்களை எடுத்து மாநகராட்சி முற்றுகை போராட்டம் நடத்தி இங்கு செயல்பட்டு வந்த நாய் கருத்தடை மையத்தை ஏற்கனவே அப்புறப்படுத்தியிருந்தாங்க. ஆனால் மீண்டும் இந்த மாநகராட்சி நிர்வாகம், புதிதாக பொறுப்பேற்றுக்கொண்ட நிர்வாகம் மீண்டும் இதே இடத்துல தெருநாய் கருத்தடை மையத்தை துவக்கி பழைய சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இந்த நாய் கருத்தடை மையத்தை இங்கிருந்து உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். இந்த நாய் கருத்தடை மையம் இங்கு இருக்கின்ற காலம் வரை இந்த தெருநாய் தொல்லை இந்த பகுதியில் அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். ஆகவே உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் நடவடிக்கை எடுத்து தெருநாய் கருத்தடை மையத்தை வேறு மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகள் அல்லது குடியிருப்பு அதிகம் இல்லாத பகுதிகளுக்கு மாற்ற வேண்டும். அல்லது கால்நடை மருத்துவமனை இருக்கக்கூடிய இடத்திலே மாற்றி முறையாக தெருநாய்களை கருத்தடை செய்து எங்கு பிடித்தார்களோ அதே இடத்துல திரும்ப கொண்டே விடணும். அந்த மாதிரியான ஏற்பாடுகளை செய்து இங்கிருந்து தெருநாய் கருத்தடை மையத்தை உடனடியாக அகற்றவில்லை என்று சொன்னால் SDPI கட்சி இன்னும் வீரியமான மக்கள் திரள் போராட்டங்களை கையில் எடுக்கும்.